ராவணக்கோட்டம் படத்துக்கு அப்புறம் என்கிட்ட என்ன வந்து சொன்னா, ராவணக்கோட்டம் ரிலீஸ் துபாயில் போய் உனக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, வேற லெவல் வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது, இதுக்கப்புறம் உனக்கு ப்ரொடியூசர்லாம் வீடு தேடி வருவாங்கன்னாங்க. ஒருத்தரும் வரல. ஸோ அதுக்கப்புறம் நான் சான்ஸ் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். அப்போ அலைஞ்சிக்கிட்டு இருக்கப்போ தான் vidamuyarchi வருது, அது சாரோடது. ஆனால் இந்த விடாமுயற்சிக்காக சார்கிட்ட நான் அணுக ட்ரை பண்ண சாரை பிடிக்கவே முடியல. 8:30க்கு கூப்பிட்றாங்க, எங்கே இருக்க? சரி அஜித் சார் படம் பண்ணுறேன், கிளைமேக்ஸ் முடியல வருவேன், அஜித் சார் கையில தான் உடனே கிளம்பிவா அப்படின்னு மகிழ் சாரோட பிரதர் கூப்பிட்றாரு. ஸோ அந்த விஷயம் வந்து எனக்கு மோட்டிவேஷன் தான். அதுக்கப்புறம் அஜித் சார்கிட்ட ட்ராவல் பண்ணுறப்போ இன்னும் எனக்கு நிறைய மோட்டிவேஷன் கிடைச்சு. ரோப்லாம் வேணாம் சார், நான் பண்ணுறேன் சார், கீழே மேட் மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த 15 அடியிலேருந்து கீழே ஒரே சிங்கிள் டேக்கில் முடித்தேன்.
ஓகே.
முடிஞ்சு விழுந்தோன்னா அப்படியே கிடக்குறேன், எல்லாம் வந்து ஷாக்கு, எல்லாம் ஓடியாடுறாங்க. ஏ எந்த என்னாச்சுங்க, எந்த சார் நீங்க என்ன கட்டே சொல்லுங்க சார்னு. அது ஒரு அனுபவம் வந்தது. அதுக்கப்புறம் டேய் நாங்களாம் பயந்துட்டு வந்துட்டு அப்புறம் உதயநிதி சார் கூப்பிட்டு, நீங்க ஸ்டண்ட் குரூப்ல இருந்து வரீங்களா என்னன்னு? இல்லை சார், எனக்கு ரியலாக நான் ஹை ஜம்பர், ஸோ எப்படி டெக்னிக்காக அதுக்குள்ள உழுவுன்னு எனக்கு தெரியும், ஃபால் ஆகி லேண்ட் ஆகுறது எனக்கு தெரியும், அதான் பண்ணேன் சார். சிங்கிள் டேக்கில் பண்ணிட்டீங்க போங்க சூப்பர் அப்படின்ட்டு. நான் சூசைட் பண்ற மனநில இருக்கிறப்போ எனக்கு வந்து சினிமாவில் வாய்ப்பே கிடைக்கல. 6 மாதம் சும்மா இருக்க போறோம், என்னடா பண்ண போறோம், எங்கேயா வேலை வெட்டிக்கு போகலாமான்றப்போ எனக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி சீரியலுக்கு வரீங்களா, இந்த மாதிரி வாய்ப்புன்னு.
ஓகே.
நான் வேணான்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அப்புறம் யோசிக்கிறேன், ஏன் நம்ம போகக்கூடாது, இப்போ எதுவுமே இல்லாததுக்கு ஏதோ ஒரு இடம், அதுவும் வந்து நான் நடிப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போனேன். ஆனால் டோட்டலாக எனக்கு அது இங்கே ஒரு பெரிய அனுபவம் கொடுத்துச்சு. இப்போது ஒரு காலத்தில் ஒரு படத்தில் நடிச்சேன்னா என்னை வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சீரியல்காரங்க மதிக்க மாட்டாங்க, அப்போ சீரியல் மதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ ரீல்ஸ்காரவங்க மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை மாதிரி ஆக்டர்ஸ்க்கு ஒரு மரியாதை கம்மியாயிடுச்சு. ஆசைகளுக்கு வந்து அளவு கிடையாது. ஸோ அதனால ஜெயிக்கிறதுக்கு இவன் தான் அவன் தான் கிடையாது, பணம் காசுலாம் இடம் கிடையாது, யார் வேணா இங்கே வந்து ஜெயிக்கலாம். இதுல வந்து நான் இன்னைக்கே நான் சம்பாதிக்கணும், இவ்வளவு கோடி சம்பாதிக்கணும்னு நினைச்சுலாம் வரவே வராது. இது ஒரு கலையா பார்த்து அதை நேசிக்கிறப்ப அது உங்களுக்கு கொடுக்கும்.
சினிமாக்குள்ள வந்து இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ஒரு படம் நம்ம தனியா பண்ணும்பொழுது புது ஆள் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க. அப்போ சினிமாக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கும் சார், வந்து எவ்வளவு போராட வேண்டியது. இப்போ ஒருத்தர் ஒரு சினிமாக்குள்ள வரணும்னா அவங்க என்ன மாதிரியெல்லாம் மனநிலையை தயார்படுத்திட்டு வரணும் சார்?
பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம், பொறுமை.
Okay ஓகே
அதை தாண்டி வந்து நம்மளை நம்ம முதல் நம்பணும்.
ஓகே.
என்னைக்கு நம்ம ஜெயிப்போம்னா நம்மளை என்னைக்கும் நம்பணும். நான் என் கண்ணாடியை பார்த்து தினையில என்ன பார்த்து நான் என்ன நம்புவேன், நீ ஜெயிச்சிடடா, நீ இது பண்ணுடா. நமக்கு 1000 மைனஸ் இருக்கும், வாய்ஸா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், குள்ளமா கருப்பா, நம்ம நம்ம நினைச்சு போறப்போ இந்த இயற்கை நமக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ஸோ நான் என்ன நம்புங்க, நீங்க உங்களை நம்புங்க, பொறுமையா இருங்க. இதுல வந்து நான் இன்னைக்கே நான் சம்பாதிக்கணும், இவ்வளவு கோடியை சம்பாதிக்கணும்னு நினைச்சுலாம் வரவே வராது. இது ஒரு கலையா பார்த்து அதை நேசிக்கிறப்ப அது உங்களுக்கு கொடுக்கும். அப்படிதான் நான் வந்து அனுபவத்துல போயிட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ இத்தனை ஆண்டுகாலமா பயணிச்சுட்டு இருக்கீங்க சார், ஹீரோவா டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு தருணத்துல ஏதோ ஒரு இடத்துல இது வேணாம் அப்படின்னு நினைச்ச தருணங்கள்லாம் ஏதாவது இருக்கா?
பிஃபோர் விடாமுயற்சிக்கு அப்புறமே எனக்கு ஒரு சின்ன ஒரு இது வந்தது.
ஓகே.
நமக்கு நம்ம சார்ந்த நிறைய பேரை நம்ம இழக்கிற சூழ்நிலை வந்துக்கிட்டே இருந்தது லைஃப்ல. அப்போ ராவணக்கோட்டம் படத்துக்கு அப்புறம் என்கிட்ட என்ன வந்து சொன்னா, ராவணக்கோட்டம் இது துபாயில போய் உனக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, வேற லெவல் வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகுது, இதுக்கப்புறம் உனக்கு ப்ரொடியூசர்லாம் வீடு தேடி வருவாங்கன்னாங்க. ஒருத்தரும் வரல. ஸோ அதுக்கப்புறம் நான் சான்ஸ் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். அப்போ அலைஞ்சிக்கிட்டு இருக்கப்ப தான் vidamuyarchi வருது, அது சாரோடது. ஆனால் இந்த விடாமுயற்சிக்காக சார்கிட்ட நான் அணுக ட்ரை பண்ண சாரை பிடிக்கவே முடியல. எப்போதும் மகிழ் சார் கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அவரையும் என்னால் பார்க்க முடியல. ஒரு 2 தடவை போகிறேன், 3 தடவை, 4 தடவை போகிறேன், அவரை கூப்பிடவே பார்க்க முடியலன்னப்போ அதுக்கப்புறம் தெரிஞ்ச டேரக்டராலே நம்மளை இது பண்ண முடியல, இனிமேல் நம்ம என்னடா பண்ண போறோம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஒரு 10 நாள் கேப் விட்டு வீட்டுக்கு போயிட்டு எங்கேயாவது ஃபாரின் போகலாமான்னு சிந்தனையில தான் சிந்திச்சுட்டு உட்காந்துருந்தேன்.
ஓகே.
ஆனால் அது வந்து 2 மைண்டாக இருந்தது, போகலாமா வேணாம், போகலாமா வேணாம். அப்போ இன்னும் கொஞ்ச நாள் அவங்க கூப்பிடலன்னா அந்த மைண்ட் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நம்மளை தாண்டி நமக்கு நம்மளை சார்ந்து இருக்கவங்களும் அது பாதிக்கப்படுறாங்கன்றப்போ இன் எண்ட் ஆஃப் டே வந்து அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு விஷயம் டிசிஷன் வரும்ல, அந்த டிசிஷன் எடுக்கிற மைண்ட் செட் வரப்போ தான் vidamuyarchi திடீர்னு நைட்டு கூப்பிட்றாங்க, எங்க இருக்க, 9:30க்கு கூப்பிட்றாங்க, எங்க இருக்க, சரி அஜித் சார் படம் பண்ற, கிளைமேக்ஸ் முடியல வருவேன், அஜித் சார் கையில தான் உடனே கிளம்பிவா அப்படின்னு மகிழ் சாரோட பிரதர் கூப்பிட்றாரு.
ஆ.
ஸோ அந்த விஷயம் வந்து எனக்கு மோட்டிவேஷன் தான். அதுக்கப்புறம் அஜித் சார்கிட்ட கால் பண்றப்போ இன்னும் எனக்கு நிறைய மோட்டிவேஷன் கிடைச்சிது.
ஓகே.
சரி இதில் வந்துட்டோம், இனிமேல் இதுதான் லைஃப் அப்படின்றது கிடைச்சது.
ஓகே. இப்போ இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ண நீங்க ஏதாவது ஒரு தருணத்துல ஏதாவது உங்களை பாராட்டின நிகழ்வுகளும் இருக்கும். உங்களுடைய ஆக்டிங்கை பார்த்தோ உங்களுடைய ஒர்க் பார்த்தோ யாராவது ஒருத்தர் பாராட்டியிருப்பாங்க. அப்படி மறக்க முடியாத பாராட்டு அப்படின்னா யாரு?
எனக்கு உதயநிதி சார்கிட்ட ஒரு பாராட்டு கிடைச்சது.
ஓகே.
ஜெயம் ரவி சார் பூலோகம் படம் பண்றப்போ, அப்புறம் அஜித் சார் இதுல அவர் பாராட்டினார்.
ம். ம்.
அந்த அம்மர் சீன் பார்த்துருப்பீங்க, அது சிங்கிள் ஃபைட் இருக்கும், அது சிங்கிள் டேக்.
ஆமா.
அது ஆக்சுவலா சிங்கிள் டேக்ல கேமரா போயிட்டு இருக்கோம்.
ஓகே.
நாங்க 4 பேருமே புது பசங்க, 3 பேரும் புது பசங்க. அவர் சிங்கிளா ஃபைட் பண்றாரு, சிங்கிள் டேக்ல போகணும். அது ரொம்ப ஷார்ட் போயிட்டே இருக்கு, ரிகர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அது சிங்கிள் டேக்ல பண்றப்போ சூப்பரா பண்ண சூப்பரா பண்ண அப்படின்னாரு.
ஓகே.
அது உதயநிதி சார்கிட்ட என்ன ஒரு அனுபவம் கிடைச்சதுன்னா, நான் கழகத்தலைவன் பண்றப்போ ஒரு 12-15 அடி மேலேருந்து உழுவணும். எனக்காக ஒருத்தர் டூப் போட்டு மேலேருந்து உளுந்துகிட்டு இருக்காரு.
ஓகே.
ரோப் போட்டு உழுவுறாங்க, சரியா வரல. டேரக்ட் காலைல 9 மணிக்கு ஆரம்பிச்சது 12 மணி முன்னு போயிட்டு இருக்கு. உதயநிதி சாரும் நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஓடுவார், குத்துவார், ஒருத்தன் உழுவணும், ஓடுவார், குத்து, அவர் எவ்வளவு டயர்டா இருப்பார் பாருங்க.
Okay. Okay.
அப்போ வந்து நான் அதுல ரமேஷ்னு ஒரு டேரக்டர், அது ஸ்டண்ட் மாஸ்டர், அவர் இவரே நல்லா பண்ணுவார். ஏன்னா அவர் கூட வந்து மடைத்திருந்துன்னு ஒரு படம் பண்ணேன், Rana படம்.
Okay.
பட் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகல.
Okay. Okay.
அதுல வந்து நான் ட்ரெயின்ல இருந்து ஃபாலோ ஆயிருப்பேன். அதை அவர் பார்த்துருக்கறதுனால, சார் இவர் நல்லா பண்ணுவார், இவரை வேணா ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு.
Okay. ம்.
ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா நான் தப்பா பண்ணி விழுந்துருவோம், ஏன்னா கீழே நிறைய பாறைகள் எல்லாம் இருக்கும்.
ஓகே.
உடனே வந்து மகிழ் சார் கூப்பிட்டாரு, டேய் ஒரு மாதிரி சொல்றாரு பண்ணியா சார்? நான் பண்றேன் சார். பண்றியா? ஷோரா ஷோரா. ரோப்லாம் வேணாம் சார், நான் பண்றேன் சார், கீழே மேட் மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த 15 அடியிலேருந்து கீழே ஒரே சிங்கிள் டேக்ல முடிச்சேன்.
ஓகே.
முடிஞ்சு விழுந்தோன்னா அப்படியே கிடக்குறேன். எல்லாம் வந்து ஷாக்கு, எல்லாம் ஓடியாடுறாங்க. ஏ எந்த என்னாச்சுங்க, எந்த சார் நீங்க என்ன கட்டே சொல்லுங்க சார்னு.
<laughs>
அது ஒரு அனுபவம் வந்தது. அதுக்கப்புறம் டேய் நாங்கள் பயந்துட்டோம் சொல்லிட்டு அப்புறம் உதயநிதி சார் கூப்பிட்டு, நீங்க ஸ்டண்ட் குரூப்ல இருந்து வரீங்களா என்னன்னு. இல்லை சார், எனக்கு ரியலாக நான் ஹை ஜம்பர், ஸோ எப்படி டெக்னிக்காக அதுக்குள்ள உழுவுன்னு எனக்கு தெரியும், ஃபால் ஆகி லேண்ட் ஆகுறது எனக்கு தெரியும், அதான் பண்ணேன் சார். சிங்கிள் டேக்ல பண்ணிட்டீங்க போங்க சூப்பர் அப்படின்னாரு.
ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ்ன்ற விஷயம் அங்க கூட நமக்கு கை கொடுக்குது இல்ல சார்.
ஆமா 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 ஆமா.
ஸோ ஸ்போர்ட்ஸ்ல நீங்க எந்த அளவுக்கு ஒரு ஆர்வமிக்க நபர் சார்? என்னென்ன மாதிரியான விஷயம், என்னென்ன மாதிரியான ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க?
High jump, long jump, triple jump, decathlon, pentathlon பண்ணேன். எனக்கு ஸ்போர்ட்ஸ் எந்த அளவுக்கு ஆர்வம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறப்போ ஃபர்ஸ்ட் லிகமெண்ட் டேர் ஆகுது.
ஓகே.
அது திருப்பியும் 6 மாதம் நான் ரெடி பண்ணிட்டு அடுத்த லிகமெண்ட் கிளியிற அளவுக்கு நான் ட்ரெயின் பண்ணி பண்ணேன். அதுக்கப்புறம் டாக்டர் சொல்லிட்டாங்க இனிமேல் பண்ண முடியாது, ஆப்ரேஷன் பண்ண. அதனால தான் விட்டு வந்தேன். அப்போ அதில் எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பேன் பாருங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸை நான் லவ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஸோ அது இங்க உங்களுக்கு சினிமால அந்த தருணத்துல அது.
சினிமால அந்த முயற்சி தான். அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்ன்றது ரொம்ப எல்லாத்தோட வாழ்க்கையிலும் ரொம்ப முக்கியங்க.
Okay.
ஒரு படிப்பு மட்டும் எனக்கு முக்கியன்றதுன்றது அடுத்த விஷயம். அதை தாண்டி ஸ்போர்ட்ஸ்ல நிறைய விஷயம் கிடைக்கும். Will power, எப்படி நம்ம அந்த அந்த ட்ராக்கை நம்ம தாண்டி போக போறோம், நமக்கான போட்டியாளர் யாரு, அவரை எப்படி நம்ம ஜெயிக்க போறோம், அவங்கள தாண்டி நான் எப்படி போக போறோம், நிறைய மைண்ட் வேலை பார்க்கும்.
Okay. ஓகே. ஓகே.
படிப்புன்றது ஒரு இன்னொருத்தர் ஒரு விஷயத்த நம்ம படிக்கிறோம், இது வந்து நம்மளை நம்ம தயார்படுத்திக்கும்.
ஓகே.
ஸோ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அது வந்து ஸ்போர்ட்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம்.
ஓகே. ஆக்சுவலா உதயநிதி சார் கூட நடிச்சிருக்கீங்க. அவரும் இன்னைக்கு அரசியல்ல வந்து துணை முதலமைச்சர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காரு. ஸோ இப்படி நீங்க சந்திச்ச அரசியல் தலைவர்கள், உங்களுக்கு பிடித்தவர்கள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்க்கிள் இருக்கா?
அரசியல் தலைவர்கள் எல்லாமே ஒரு முக்கியமான ஆள் தாங்க. நான் இவங்க அவங்க குறிப்பிட்டு சொல்லவில்லை, எல்லாத்தையும் வரவேற்கணும், எல்லாத்தையும் பாராட்டணும்.
ஏன்னா உங்க சோசியல் மீடியாக்குள்ள நீங்க எப்பவுமே ஒரு ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பர்சன். நீங்க நிறைய பேர் கூட புகைப்படங்கள் எடுத்து போட்டிருக்கீங்க, ஷேர் பண்ணிருக்கீங்க. அதுல வந்து நிறைய இதெல்லாம் டைட்டில் எல்லாம் போட்டு கொடுப்பீங்க. ஸோ அதை நான் பார்த்து பரவாயில்ல, சினிமான்னு மட்டும் இல்லாம எல்லாத்துலயுமே கான்சென்ட்ரேட் பண்றாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன்.
இல்ல அது ஒரு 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 நிகழ்ச்சிக்கு போறப்ப அவங்கள சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அப்ப சந்திக்கிறப்ப நான் ஏற்கனவே ஒரு இடத்துல அவங்கள மீட் பண்ணியிருப்பேன்.
ம்.
அந்த ஒரு நிகழ்வு தான். நான் வந்து எல்லாத்தையுமே வர வைப்பேங்க. நான் இந்த அரசியல் அந்த அரசியல்லாம் சொல்ல வரல, எதுவுமே ஒரு போட்டி தான்.
ஓகே
அந்த போட்டியில யார் எண்ட் ஆஃப் டே யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ எல்லாத்தையுமே சரிசமம் பார்க்கறேன். எனக்கு இந்த கட்சி அந்த கட்சி அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையுமே நான் பாராட்டுறேன். அவங்களுக்கு வந்து நான் வணங்குறேன். ஏன்னா அது ஈஸி கிடையாது. ஒரு இடத்துல போய் ஒரு போட்டியில இறங்கி போட்டியாளர்கள் எல்லாத்தையுமே நான் நேசிக்கிறேன், அவ்வளவுதான்.
சார், இப்போ நம்ம அந்த ருக்மணி ஷார்ட் ஃபிலிம் பத்தி பேசணும் இல்லையா? அது வந்து நிறைய அவார்டுக்கெல்லாம் கூட நாமினேட்.
ம் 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 ம்
ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார், என்னென்ன மாதிரியான அவார்டு அதுக்கு கிடைச்சது?
அது பிரெஞ்சுல வந்து
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அந்த நீங்க எடுத்த ஒரு ஷார்ட் ஃபிலிம்க்கே இவ்வளோ வரவேற்பு, ஏன் டைரக்ஷனை நீங்க தொடரக்கூடாது?
இல்ல, நான் ஆக்சுவலா 2 ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன்.
ஓகே.
2 3 எடுத்தேன். அதுல 1 ரிலீஸ் பண்ண முடியல, 2 ரிலீஸ் பண்ணேன்.
ஓகே. ஓகே. ஓகே.
மது பிரியர்னு ஒன்று, ஒரு சமூகம் சார்ந்த ஒரு ஒரு இது எடுத்தேன்.
ம்.
அது வந்து நார்மலா நான் இந்தியா கிளிட்ஸ்ல ரிலீஸ் பண்ணேன்.
ஓகே.
இப்போ இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து டிரான்ஸ்ஜெண்டரை பேஸ் பண்ணி எடுத்தேன். அது நிறைய உங்களுக்கு லோக்கல் அவார்ட்லேருந்து, கல்கட்டா அவார்ட்லேருந்து, ஃப்ரெஞ்சில் ஒரு அவார்டு, அந்த மாதிரி நிறைய அவார்டு 24 அவார்ட்ஸ் கிட்ட கிடைச்சிது.
ஓகே.
அது அது நான் எதனால அப்படி நினைக்கிறேன்னா, எப்போதும் சமூகம் சார்ந்து ஒரு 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 படத்துக்கு முக்கியமான கரு வந்து அவங்களோட வாழ்வியல். அந்த வாழ்வியலை நான் கரெக்டாக கொண்டு போயிருக்கேன். அதை மியூசிக்காக இருக்கட்டும், டயலாக்காக இருக்கட்டும், அதில் உட்காந்து ஒர்க் பண்ண சினிமோட்டோகிராஃபியாக இருக்கும், அதனால கிடைச்ச வெற்றி தான் நான் பார்க்குறேன்.
ஸோ இப்போ இப்படி நீங்க அவார்டு வாங்கும்பொழுது, இவ்வளோ பாராட்டுகள் வாங்கும்பொழுது வீட்டில் கண்டிப்பா பெருமைப்பட்ட தருணங்கள் இருக்கும்ல சார், அப்பா அம்மா. ஸோ அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்க சார் இப்போ உங்களை?
எங்க அம்மா அப்பா வந்து எப்படின்னா வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க, ஆனா உள்ள வச்சுக்குவாங்க.
ஓகே.
4-5 பேர்கிட்ட பேசுவாங்க, கொள்வாங்க, ஆனா வெளியில வச்சுக்க மாட்டாங்க. என்ன அப்படி எப்படி சொல்லணும்னா, எங்க அப்பா அஜித் சார் படம் பண்றேன் ஓகேங்களா, அப்பா வந்து கரெக்டா பொங்கல் அப்போ எல்லாத்துட்டையும் சொல்லியிருக்காரு. ஆனா என்கிட்ட அதை பத்தி பேசினது இல்லை. அதுல ஒரு குறிப்பிட்ட அஜித் சார் படம் பண்ணியிருக்கீங்களா பாருங்க, நான் அவரோட ஃபேனு டேட்டெல்லாம் குத்தி இருக்கீங்க அப்படிலாம் வந்து என்கிட்ட வந்து பேசினாங்க. ஸோ அப்பா என்கிட்ட கலந்து பேசிக்கிறது மத்தவங்கள்ட்ட பேசுவார் அவரோட அனுபவம்.
ஓகே.
அவங்க அப்படிதானே அப்பா.
ஆமா, அப்பாக்கள் எப்பவுமே நம்ம முன்னாடி எதுவுமே வெளிப்படுத்திக்க மாட்டாங்க.
ஏன்னா நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அதை அவன் வேற மாதிரி எடுத்துக்குவான், அவன் ஜெயிக்கட்டும் அப்படின்ற மைண்ட் செட்ல தலகணம் வந்துடும். ஏதோ ஒரு திங்க் பண்ணலாம் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
ஓகே. ஸோ உங்க வாழ்க்கையில நீங்க ரோல் மாடலா பார்க்கக்கூடிய அவங்கன்னா யாரு சார்?
என் வாழ்க்கையில எங்க தந்தை தான்.
ஓகே.
தந்தை
ஓகே. எந்த அளவுக்கு அவங்க உங்களை லைஃப்ல இன்ஸ்பிரேஷன் பண்ணியிருக்காங்க, நீங்க அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயங்கள் என்ன sir?
என்ன அப்படி என்னன்னா, எங்க அப்பா வந்து 17 வயசுலயே அவங்க அம்மா அப்பாலாம் இறந்துட்டாங்க.
ஓகே.
4 தங்கச்சி, ஒரு தம்பி, எல்லாத்தையும் காப்பாத்தி இந்த சமூகத்துல மேல கொண்டு வந்து எல்லா கஷ்டத்துக்கெல்லாம் அவங்கள கட்டி வச்சுட்டு கிட்டத்தட்ட எல்லாத்தையும் இழந்து மேல வந்திருக்காரு. இப்ப திருப்பியும் எல்லாத்தையும் அவங்களுக்காக இழந்ததுக்கு அப்புறம் நாங்க பசங்களாம் வந்து அவரை காப்பாத்தி கூப்பிட்டு வந்திருக்கோம்.
Okay. ஓகே.
அப்போ இதுவே ஒரு பெரிய விஷயம் தான். ஒரு சமூகத்துல இந்த காலத்துல தங்கச்சி தம்பிங்கெல்லாம் விட்டுட்டு போற காலத்துல தங்கச்சி தம்பிகளுக்கு ஒரு ஒரு சமூகத்துல ஒரு ஒரு விஷயத்த கொடுத்துட்டு அவரும் மேல வந்திருக்காரு, அதுவே பெரிய விஷயம்.
ஓகே. இப்போ உங்க வாழ்க்கையில வந்து நான் நிறைய உறவுகள் இழந்திருக்கேன், ஆனா நட்புகளை நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கேன்னு நீங்க சொல்லிங்க. நட்பு அப்படிங்கும் பொழுது அது எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டண்டா தெரியுது? உங்களுக்கு உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நண்பர்கள் யார் யார் இருக்கா, என்னென்ன பண்ணிருக்காங்க?
என் நண்பர்கள் வந்து அதான் சொல்றேன்ல, நண்பர்கள் வந்து ஒரு நான் சொல்றேன் ஒரு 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 காலகட்டத்துல வந்து லிட்டரலா என் லைஃபே போச்சுன்னு சொல்லிட்டு சூசைட் பண்ற சூழ்நிலைக்கு போறேன்.
ஓகே.
அதுல ஆஷிக்னு ஒரு நண்பன், அவனுக்கிட்ட தான் ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ஓகே.
அவங்க கூட வந்து வேலையே இல்லாதப்போ நான் வந்து ஸ்டாலுக்கு அவங்க கூட போயிட்டு இருப்பேன். அப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, என் லைஃபே வந்து முடிஞ்சு போச்சுன்ற பிரச்சனை, எல்லாமே முடிஞ்சு. அன்னைக்கு வந்து ஸ்ட்ரைக், 6 மாசம் ஸ்ட்ரைக் சினிமால, எதுவுமே கிடைக்கல, வாய்ப்பே கிடைக்கல. அப்போ அவன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன். அந்த சூழ்நிலை அவன் வந்து என்னை ஒரு விஷயத்துல இருந்து காப்பாத்துறான். அப்ப அப்படி ஒரு நண்பர். சாப்பாடுக்கே வழி இல்லாதப்ப பிரகாஷ்னு ஒரு நண்பர். அதை சார்ந்து நிறைய நண்பர்கள் இருக்காங்க கூட என்னை டிராவல் பண்ணப்போ. அவங்களோட விஷயம் என்னன்னா, அவங்க வந்து நான் ஜெயிப்பேன்னு இன்ன வரைக்கும் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் தான் நமக்கு வேணும்.
ஓகே.
அதான்
ஸோ சென்னை வரும்பொழுது இந்த நண்பர்கள் தான் உங்களுக்கு?
கிடையவே கிடையாது.
ஆ.
ஆனா அவங்களாம் வந்து இங்க வந்து தான் எனக்கு நண்பர்கள்.
ஓகே.
என் கூட படிச்சவங்கள கிடிச்சவங்கள இல்லை, படிச்சவங்க கிடிச்சவங்க யாருமே என் கூட இல்லை. இங்க வந்து புதுசா கத்துக்கிட்ட நண்பர்கள் தான் என் கூட இருக்காங்க.
ஸோ சென்னை வரும்போது நண்பர்கள் இல்லை, எப்படி உங்களுக்கான அந்த சினிமா பயணத்தை?
இல்ல, நான் ஒரு நண்பரை நம்பி தான் இங்க வந்தேன்.
ஓகே.
அவன் வந்து என்னோட கிளாஸ்மேட்.
ஓகே.
ஆனா அவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் டைரக்ஷன் பண்ணி விஸ்காம்காக படிச்சுட்டு ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ஓகே.
நீ வாடா மச்சான் பாத்துக்கலாம்னு சொன்னா அவன் நம்பி வந்தா அவன் கம்ப்யூட்டர் சென்டர் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ஓகே.
கடைசி வரைக்கும் அவனால இது பண்ண முடியல. நான் அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ சீரியல்கள்ல நடிச்சிருக்கீங்க.
ம்.
ஸோ அந்த அனுபவம் எப்படி? என்ன சீரியல்?
விஜய் டிவி, விஜய் டிவியில் அவளும் நான் ஒரு சீரியல் பண்ணேன்.
ஓகே.
ஒரு செகண்ட் லீடு மாதிரி பண்ணேன். அனுபவம்ன்றது வந்து ஒரு தவறான புரிதல் இருந்தது ஒரு கட்டத்துல, எனக்கு அது இருந்தது. சினிமால போறவங்க சீரியல்ல இருந்தா வர முடியாது அப்படின்னு. ஏன்னா சினிமான்னு தான் நோக்கி வந்துட்டு இருந்தேன், சீரியல் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதான் சொல்ல, அந்த மனநிலை நான் சூசைட் பண்ற மனநிலை இருக்கிறப்போ எனக்கு வந்து சினிமாவில் வாய்ப்பே கிடைக்கல. 6 மாசம் சும்மா இருக்க போறோம், என்னடா பண்ண போறோம், எங்கேயா வேலை வெட்டிக்கு போலாமான்றப்போ எனக்கு ஒரு கால் வருது.
ஓகே.
இந்த மாதிரி சீரியலுக்கு வரீங்களா, இந்த மாதிரி வாய்ப்புன்னு. நான் வேணான்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறம் யோசிக்கிறேன், ஏன் நம்ம போகக்கூடாது, இப்போ எதுவுமே இல்லாததுக்கு ஏதோ ஒரு இடம், அதுவும் வந்து நான் நடிப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள போனேன். ஆனா டோட்டலா எனக்கு அது இங்க ஒரு பெரிய அனுபவம் கொடுத்துச்சு. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லா ஒரு கேமரால ஒருத்தன் நடிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ நிறைய அனுபவங்கள், கேமரா முன்னாடி மிட்னா வைடுனா என்ன, க்ளோஸ்னா என்ன, எனக்கு டைரக்ஷனுக்கான விஷயங்களே அங்கிருந்தா நிறைய கிடைச்சது எனக்கு.
ஓகே.
அந்த அனுபவம் தான்.
ஸோ இப்போ சீரியல்கள் வந்து சீரியலுக்கும் சினிமாவுக்கும் அதுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன சார் ஆக்டிங் வைஸ் நம்ம பார்க்கும்போது?
நான் பார்க்கறது வந்து ஆக்டிங் வச்சு கேமரா சைஸு, அதுதான் லென்ஸ் தான் டிஃப்ரெண்ட் பார்க்குறேன். எல்லாம் Acting தான், உள்வாங்கி பண்ற விஷயம் தான்.
Okay. Okay. ஓகே.
சீரியலுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா ஒரு 2-3 சீன் ஒரு நாள் எடுப்பாங்க.
ஓகே.
அதுல வந்து சரி ஒரு 5-6 சீன் ஒரு நாள் எடுப்பாங்க.
Okay.
அதுல இருந்து ஒரு சீன் எடுப்பாங்க.
Okay.
இதுல ப்ராம்ப்டிங்கு, அதுல டைலாக்கு. ஆனா ரெண்டுலயுமே நடிப்பு தான் முக்கியம்.
ஓகே.
நடிப்புன்றதை நம்ம எப்படி எடுத்து பண்ண போறோம், ஒரு ப்ராம்ப்டிங் கொடுக்குறப்போ ஒரு கேரக்டரா நம்ம எப்படி வாழ போறோம், ஒரு இதா இருக்கிறப்ப எப்படி பண்ண போறோம், ப்ரிப்பரேஷன் இருக்கும்.
ஓகே.
சீரியல்ல 5 சீனுக்கு வந்து கண்டினியூட்டி வேற வேற இருக்கும். அந்த கண்டினியூட்டி நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த கண்டினியூட்டிக்கு இது இருக்கணும், இப்படி நடிக்கணும், அதுக்கு முன்னாடி இப்படி நடிச்சிருப்போம், அதெல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்பேன் நான்.
ஓகே.
இப்போ இந்த சீனை நம்ம இப்படி நடிச்சிருக்கோம், இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
Okay.
இப்போ வந்து வசந்த் வேற ஒரு கேரக்டர், இந்த சிஸ்டம் முகத்தோட ட்ராவல் பண்ணுவோம். ஓ இல்ல தம்பி செத்து போயிட்டான், அப்போ இந்த மாதிரி ஒரு சீன்ல டிராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்பேன்.
ஓகே.
அது வந்து அங்க கிடைக்காது நமக்கு அனுபவம். அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க, அன்னைக்கு டைலாக்கள் தான் கொண்டு வருவாங்க. ஆனா அந்த கேரக்டரை எப்படி வாழணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்.
Okay.
அந்த அனுபவம் எனக்கு அங்க கிடைச்சிது. அங்க உள்ள சக ஆக்டர்ஸ் மூலமா கிடைச்சது. நீங்க சீரியல்லேயே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இருக்காங்க, அவங்க அதுக்குள்ளேயே வாழ்ந்திருக்காங்க. சத்யா மேம் இருக்காங்களே, அந்த பழமை நடிகை, அவங்களாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க.
ஆ.
அவங்க சினிமாலேருந்து வந்து சீரியல்ல வந்திருக்கேன், அதுலேருந்து வந்திருக்கிறாங்க அவங்க.
பசி சக்தி அவங்கள சொல்றீங்க. ஆ.
அவங்களும் நிறைய அனுபவங்களை எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கலாம் இருக்கலாம், நிறைய அந்த அனுபவம் கிடைச்சது.
ஓகே. நிறைய படங்கள் நீங்க நடிச்சிருக்கீங்க.
ம்
மகிழ் திருமேனி சாரை பத்தி நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ம்
இன்னும் நீங்க மற்ற மற்ற இயக்குனர்கள் கூட நடிச்சிருக்கீங்க.
ம்
ஸோ நீங்க பார்த்து வியந்த இயக்குனர், உங்களுக்கு அதுல மனசுக்கு மிகவும் நெருக்கமானது அப்படின்னா யாரை சொல்லுவீங்க சார்?
செல்வராகவன் சார் ஆப்வியஸா, அப்புறம் மத்தியான கூட்டம் டைரக்டர் விக்ரம் சுகுமாரன் சார்.
ம். ஓகே.
வாழ்வியலாக அவர் கூட அந்த படத்தில் நான் ட்ராவல் பண்ணேன்.
ஓகே.
ஒரு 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 ராவண கோட்டம்ன்ற படம் வந்து ஒரு ஒரு ராமநாதபுரத்துல ஒரு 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 கிராமத்துல ஒரு ஒரு பையன் அவர் போலீஸ்கார் ட்ரை பண்றான். அவன் அந்த சமூகத்துல இருந்தா எப்படி இருப்பான், அது ஒரு இன்னொரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்து எப்படி இருப்பான், அங்க எப்படி வாழ்வான்னு சொல்லிட்டு ஒரு 15-20 நாள் அங்க ட்ரைனிங்கே கொடுத்தாரு.
ஓகே.
ஸோ சார்ட்ட இருந்து கிடைச்ச அனுபவம். மகிழ் சார், அது மாதிரி நான் இப்போ மாரி செல்வராஜ் சாரே ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணுவேன் சார். ரஞ்சித் சாரை ஃபாலோ பண்ணுவேன். மாரி செல்வராஜ் சாரே வந்து இது பைசனா இப்போ அந்த படத்துக்கு கூட எனக்கு கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அந்த டைம்ல Ravanakkottai இது vidamuyarchi பண்ணிட்டு இருந்ததுனால என்னால் ஃபாலோ பண்ண முடியல.
Okay. Okay. ஓகே.
சார் என்னமோ நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன மூவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க சார்? என்னென்ன படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன உங்களுடைய ஆக்டிங்ல நெக்ஸ்ட் நாங்க என்ன படங்கள் எதிர்பார்க்கலாம்?
நெக்ஸ்ட் படம் ஒரு 2-3 படம் பேசிக்கிட்டு இருக்கேன். அது மெயின் லீடாக பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த படம் தான்.
ஓகே.
ஸோ மற்ற 2 படங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் ரோலு,
ஓகே.
இன்னொன்று வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி ஒரு ரோல். ஸோ இதுதான் இப்போ கரண்ட்ல போயிட்டு இருக்கு.
ஓகே, ஓகேங்க சார். கண்டிப்பா லைஃப்ல நீங்க இன்னும் நிறைய சக்சஸ் பார்க்கணும்.
Thank you.
தொடர்ந்து ஓடிட்டே அதுக்காக இருக்கீங்க. கண்டிப்பா நீங்களும் ஒரு சோலோ ஹீரோவா நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. ஸோ உங்களை மாதிரி இளைஞர்கள் கிராமத்திலேருந்து வரக்கூடியவங்க இன்னும் சினிமா ஆசையோட வர்றவங்க இருக்க தான் செய்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனான மனிதரா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும் சார்?
இது நான் பார்க்கறது வந்து ஆசைகளுக்கு வந்து அளவு கிடையாது. யார் வேணா எது வேணா ஆசைப்படலாம். நீ கிராமத்துல இருந்தா வந்திருக்க, சிட்டில இருந்தா வந்திருக்க, அதெல்லாம் கிடையாது கிடையாது. நீங்க ஜெயிச்சவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு கிராமத்துல இவன் ஜெயிப்பானான்னு சொன்னவன் தான் ஜெயிச்சிருப்பான். ஸோ அதனால ஜெயிக்கிறதுக்கு இவன் தான் அவன் தான் கிடையாது. பணம் காசுலாம் இடம் கிடையாது. யார் வேணா இங்க வந்து ஜெயிக்கலாம். ஸோ நம்பிக்கை நம்பணும். அதுவும் ஒன்றை நீ நம்பணும். நம்பி வந்தீங்கன்னா நிச்சயமா அதுக்கான விஷயங்களை நீ பண்ணிட்டே இருந்தா நிச்சயமா ஜெயிக்கலாம்.
சார், இன்றைக்கு இருக்கிற 2K கிட்ஸ்க்கு வந்து பொறுமை அப்படின்றது வந்து கண்டிப்பா இல்லை சார்.
கிடையாது, பொறுமை கிடையாது.
ஸோ அப்படிங்கும்போது அந்த மாதிரியே உங்களுக்கு அனுபவப்பட்டு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும் சார்?
ஒரு ரெவல்யூஷன் நடந்துக்கிட்டே இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரப்போ நான் பார்த்த சினிமா வேற, அதுக்கப்புறம் ஒரு ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்த சினிமா வேற, இப்போ ரீல்ஸ் அது இதுன்னு பார்த்த சினிமா வேற. நிறைய ஒரு சேஞ்ச் நடக்குது. இது வந்து நான் சமூகத்தை குறை சொல்ல விரும்பல. சமூக மாற்றத்துக்கு தந்தாப்புல ஒரு மாற்றம் ஏற்படுது. அதுக்கு தந்தாப்புல மீடியா மாறிடுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அது நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா.
இப்போ ஒரு காலத்துல ஒரு படத்துல நடிச்சேன்னா என்னை வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சீரியல்காரங்க மதிக்க மாட்டாங்க. அப்ப சீரியல் மதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப ரீல்ஸ்காரவங்களை மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை மாதிரி ஆக்டர்ஸ்க்கு ஒரு மரியாதை கம்மியாயிடுச்சு. ஒரு எங்க போனாலுமே ஒரு இடத்துல இருக்கிறப்போ அங்க வந்து இன்னொரு இடம் அவங்களுக்கு கொடுக்குற இடம் நமக்கு கிடைக்கல.
அதை நான் தவறு சொல்ல வரும்ல. ஆனா நான் இந்த சமூகத்துல என்ன நினைக்கிறேன்னா, அவங்கள மாதிரி நம்ம கத்துக்கணும். நான் அந்த இடத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க ஒரு விஷயம் பண்றாங்களா, அதை நான் கத்துக்கிட்டு, ஆனா அதுல வந்து முழுமையா நான் மாட்டக்கூடாதுன்ற விஷயத்துல மட்டும் இருக்கேன். ஆனா அவங்கள மாத்த முடியுமான்றது எனக்கு டவுட்டு தான். ஏன்னா அவங்க ஃப்ளோல அவங்க போயிட்டே இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. அதான் அவங்களுக்கு ஆரோக்கியம். அவங்கள மாத்த நினைச்சா மாத்த முடியாது.
அப்ப நாம அதுக்கு தகுந்த மாதிரி
நம்ம மாறிக்குவோம். அவங்க இன்னொரு ஜென்ரேஷன் வருதுல்ல, அப்ப அவங்களுக்கு வேற ஒரு விஷயம் நடக்கும், அப்ப அவங்க மாறிக்குவாங்க.
ஸோ இன்னைக்கு இது எல்லாத்துக்குமே காரணம் சோஷியல் மீடியா அப்படின்ற அதோடைய வளர்ச்சி தானே.
சோசியல் மீடியா நெகட்டிவிட்டிஸ், நிறைய நெகட்டிவிட்டிஸ். இப்போ நான் சிம்பிளா நான் சொல்றேனே, நான் இன்னைக்கு ஒரு விஷயம் பேசுவேன், ஆனா என்னை பத்தி போட்டா போகாது. ஒரு நெகட்டிவா ஒரு விஷயம் போனா அது வைரல் ஆகும்.
ஆமா.
அப்போ ஒரு அங்கிருந்து ஒரு விஷயம் தவறா நடக்குது இல்ல, தவறுன்னு சொல்ல வரல, எண்ட் ஆஃப் டே எல்லாமே மணியா போயிடுச்சு, வர்த்தகமா போயிடுச்சு. அந்த வர்த்தகமா போற டைம்ல அவங்க அப்படி போறப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அதை பாக்குற இப்போ உள்ள ஜென்ரேஷன்ஸ் வந்து அவங்க மைண்ட் செட் அப்படிதான் இருக்கு. ஸோ அதை நம்ம எதுவும் மாற்ற முடியாது.
இப்ப நீங்க வரும்பொழுது ஆக்டிங்ல வந்து நிறைய கூத்துப்பட்டறையில இருந்து தான் வருவாங்க சார்.
ம் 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 ம்
ஆக்டிங்கிறது அங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ அங்கேருந்து படிப்படியா அவங்க ஒவ்வொரு விஷயத்தையா கத்து நிறைய போராட்டங்களை சந்திச்சு அவமானங்களை சந்திச்சு அப்படிதான் வந்து சினிமாக்குள்ள வந்து ஒரு இடத்துல நிப்பாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. நீங்க ஒரு ரீல்ஸ் போட்டு அந்த 2 ரீல்ஸ்லேயே ஃபேமஸ் ஆயிட்டீங்கன்னா ஈஸியா வந்து ஆக்டிங்குள்ள வந்துடலாம்.
ஈஸியா வந்து வந்து
ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? இதை வரவேற்கிறீங்களா இல்ல?
வரவேற்கிறதாங்க வளர்ச்சி. அந்த காலகட்டத்துல இந்த ஷார்ட்கட் எங்களுக்கு தெரியாது, என்னன்னு தெரியாம ஒரு பிளாங்கா இருப்போம்.
Okay okay
இப்போ ஒரு விஷயத்த, ஒரு படத்தை பார்த்து ஒரு விஷயத்தை பத்தி இப்ப நடிக்கிறாங்கன்ற ஒரு சேஞ்ச் வந்திருக்குல்ல, அதான் நான் சொல்றேன். அந்த விஷயத்த நம்ம கத்துக்கணும்ன்ற, அதை கத்துக்கிட்டு அவங்க கூட பயணிக்கணும்.
okay
சில விஷயத்த கத்துக்கிட்டு நம்ம பயணிக்கணும். அதுல இதுவும் ஒண்ணு. அப்ப நமக்கு தெரியாது, பிளாங்கா நம்ம நடிச்சிட்டு இருப்போம். நம்ம நடிக்கிறதா கரெக்ட், நம்ம நடிக்கிறதா உண்மை நினைச்சிட்டு இருப்போம். ஆனா வெளியில இருக்கிறவங்க போய் சொல்லுவாங்க, என்ன நடிக்கிறான், ஓவர் ஆக்டிங் பண்ணிக்கிறான் அப்படின்னு. ஆனா அந்த விஷயம் இப்போ ஒரு கேமரால பார்த்தா அவன் நடிச்சு இதான் நடிப்புன்னு ஒரு விஷயம் அனுபவம் வருது இல்ல, அது அப்ப நம்ம கிடைக்கல, இப்ப அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதை நம்ம கத்துக்கணும்ன்ற.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். எங்களுக்காக ஒரு டைம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னும் அடுத்தடுத்து நீங்க பெரிய ஹிட் படங்கள் கொடுக்கும்பொழுது உங்களை நிறைய இன்டர்வியூல நாங்க சந்திக்கணும்னு ஆசைப்படுறோம். நன்றி sir.
Thank you ma'am, thank you, thank you.